ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது SBO, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது ஒரு பார்ட் டைம் ஜாப். இதில் ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தால் போதும். Facebook, Instagram, share சாட்டு இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும். இதில் போஸ்ட் வெளியிட்டு எப்படி நம்மளால் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. இது ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற பார்ட் டைம் ஜாப்பு இது. இதுக்கு வேறு எந்த முதலீடும் தேவை கிடையாது. தன்னோட உழைப்புனால் முன்னேற முடியும். இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. பங்கு பெற்று பயன்பெறுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பர்.
அமரன் காதல் நம் உயிரில் பூக்கும், வானில் நட்சத்திரங்கள் புனிதம் சேர்க்கும். கண்ணில் கனவு, நெஞ்சில் நிழல், அமரன் நினைவுகள் என்றும் அழிக்காது. அமரன் காதல் நம் உயிரில் பூக்கும், வானில் நட்சத்திரங்கள் புனிதம் சேர்க்கும். கண்ணில் கனவு, நெஞ்சில் நிழல், அமரன் நினைவுகள் என்றும் அழிக்காது. அமரன் காதல் நம் உயிரில் பூக்கும், வானில் நட்சத்திரங்கள் புனிதம் சேர்க்கும். கண்ணில் கனவு, நெஞ்சில் நிழல், அமரன் நினைவுகள் என்றும் அழிக்காது.
அமரன் காதல் நம் உயிரில் பூக்கும், வானில் நட்சத்திரங்கள் புனிதம் சேர்க்கும். கண்ணில் கனவு, நெஞ்சில் நிழல், அமரன் நினைவுகள் என்றும் அழிக்காது. அமரன் காதல் நம் உயிரில் பூக்கும், வானில் நட்சத்திரங்கள் புனிதம் சேர்க்கும். கண்ணில் கனவு, நெஞ்சில் நிழல், அமரன் நினைவுகள் என்றும் அழிக்காது. அமரன் காதல் நம் உயிரில் பூக்கும், வானில்.